வணக்கம், நான் உங்க doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic, Trichy. நம்ம நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த்தை அடிக்கடி செக் பண்ணுவோம். அது சிம்டம்ஸ், தலைவலி இருக்கு, கை கால் வலி இருக்கு, காய்ச்சல் இருக்கு, நமக்கு காட்டி கொடுத்துரும். ஆனா நம்மளோட மென்டல் ஹெல்த் அதை நிறைய பேர் நம்ம கவனிக்கிறதே இல்லை. ஸோ அது பெரிய ஒரு மனநோயா போய் முடிஞ்ச பிறகுதான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னே நிறைய பேருக்கு தெரியுது. ஸோ உங்களுடைய மென்டல் ஹெல்த் நார்மலா தான் இருக்கா அப்படின்னு நான் சொல்லக்கூடிய இந்த பத்து விஷயங்கள்ல அஞ்சு விஷயம் கரெக்டா இருந்தா கூட போதும், உங்க மென்டல் ஹெல்த் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு இல்ல, நார்மலா இருக்குன்னு அர்த்தம். இல்ல அஞ்சுக்கு மேல இந்த இது உங்களுக்கு கரெக்டா இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க நிச்சயமா உங்களுக்கு மனநலத்துக்கு சிம்பிளான ஹோமியோபதி மெடிசன்ஸ்க்கு எடுத்து அதை சரி பண்ணிக்கலாம். அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாமா? முதல்ல படுத்து முப்பது நிமிஷத்துக்குள்ளார நீங்க தூங்கிடணும். அப்படி இல்லாம படுத்துட்டு உருண்டு பிறண்டுட்டு எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னு புலம்புறீங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த் அஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி காலையில எழுந்த உடனே பார்த்தா ஒரு ஹெல்த்தியா ஒரு புத்துணர்வோட நீங்க ஃபீல் பண்ணணும். அப்படி இல்லாம ஒரு ஸ்லீப்பியா இருக்கு, ஒரு டயர்டா இருக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி ஹெல்த்தியான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் உங்க மனசுக்கு இருக்கணும். அது மாதிரி இல்லாம அன்ஹெல்த்தி டயட் எடுக்கணும்ன்ற எண்ணங்கள் அதிகமா வரக்கூடாது. அது மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம ஏதாவது ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த விஷயத்த செஞ்சு முடிக்க முடியுதா, எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஒரு விஷயத்த உங்களால கம்ப்ளீட் பண்ண முடியுதான்னு பாருங்க. அது மாதிரி பார்த்தோம்னா அடுத்து மன சோர்வு இல்லாம ஒரு வேலையை முடிக்க முடியுதா? ஒரு வேலையை முடிக்கிறதுக்குள்ளார டக்குன்னு சோர்வாயிடுறது, மன சோர்வு இல்லாம நம்மளால ஒரு வேலையை முடிக்க முடியுதா, நம்ம நினைச்சதை முடிக்க முடியுதான்றதை பார்க்கணும். அது மாதிரி அடுத்தவங்களோட சந்தோஷமா சேர்ந்து நேரத்தை செலவிடுறீங்களா, கொஞ்ச நேரம்னாச்சும் எல்லாரோடையும் சேர்ந்து உங்க உறவுகளோட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா அப்படின்றத பாருங்க. அது மாதிரி சின்ன பிரச்சனை இருந்தா கூட அதை சால்வ் பண்றதுக்கு, அதை ஹேண்டில் பண்றது ஸ்ட்ரெஸ் இல்லாம உங்களால ஹேண்டில் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பாருங்க. அது மாதிரி நகைச்சுவை உணர்வோட உங்களுக்கு ஹியூமர் சென்ஸ் இருக்கா, நகைச்சுவை உணர்வோட சின்ன சின்ன விஷயங்களை சந்தோஷமா செய்யறீங்களா, சந்தோஷமா பேசி சிரிக்கிறீங்களா, குடும்பத்தோட, உறவுகளோட, ஃப்ரெண்ட்ஸோட தினமும் ஒரு நே கொஞ்ச நேரம்னாச்சும் ஹியூமர் சென்ஸோட காமெடி பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க முடியுதா உங்களாலன்னு பாருங்க. ஒரு மணி நேரம்னாச்சும் உங்க போனை தேடாம எடுக்காம அதுல எதுவுமே சர்ச் பண்ணாம உங்களால இருக்க முடியுதா? போன் இல்லாம உங்களால ஒரு மணி நேரம் தொடர்ந்து ஒரு மணி நேரம் போனை பத்தி நினைக்காம உங்களால இருக்க முடியுதான்னு பாருங்க. அது மாதிரி ஆல்கஹால் இல்லாமலோ, ஸ்மோக்கிங் இல்லாமலோ, இல்ல அதர் பேட் ஹேபிட் ஏதாவது கஞ்சா அந்த மாதிரி போதைப் பொருட்கள் இல்லாம உங்களால இருக்க முடியுதான்னு பாருங்க. நான் சொன்ன இந்த பத்து விஷயங்கள்ல அஞ்சு விஷயங்கள் உங்களுக்கு நார்மலா இருக்குன்னு சொன்னா உங்களுடைய மென்டல் ஹெல்த் நார்மலா இருக்குன்னு அர்த்தம். அஞ்சுக்கு மேற்பட்ட விஷயங்கள் உங்களால இருந்துச்சுன்னா ரொம்ப நார்மலா இருக்கீங்கன்னு அர்த்தம். அஞ்சு அஞ்சுக்குள்ளார உங்களுடைய இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நம்பர்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு மனநல பாதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அருகில் இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி இப்போயே அந்த ப்ராப்ளம் என்னன்னு பார்த்து சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. நன்றி.